வணக்கம், welcome to Godlywood studio. இந்த புதியதோர் தொடக்கம் எனும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வந்து நம்ம பற்றின்மை என்ற குணத்தை பற்றி பேச இருக்கிறோம். நாம் வந்து ஒரு சேத்துல ஒரு அழகான செந்தாமரையை பார்க்கிறோம். எவ்வளவு அழகா இருக்கு இந்த மலர். அந்த சேற்றிலிருந்து விலகி இருக்கு. அந்த மாதிரி நம் வாழ்க்கையில் வாழற போது விலகி இருக்க முடியுமா? இதை பற்றி நமக்கு விளக்கி கூற வருகிறார் நமது பிரம்மகுமாரி சகோதரி விஜயலட்சுமி அவர்கள். இவர்கள் வந்து கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ராஜயோக பயிற்சியை பயின்று வருகிறார். கடந்த பத்து ஆண்டுகளாக தன்னை முழுமையாக இந்த இறைப்பணியில் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்
சிஸ்டர், இன்னைக்கு நம்ம வந்து பற்றின்மை பற்றி பேச போறோம். இப்ப எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன டவுட். ஆஹ் எனக்கு வந்து ஒரு தோழி இருக்காங்க. இப்ப சமீப காலத்துல என்ன ஆச்சுன்னா, அவங்களுடைய கணவர் ஒரு ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அவங்க இப்போ ரொம்ப ஒரு மனம் உடைந்த ஒரு ஒரு நிலையில இருக்காங்க. இன்ஃபேக்ட் வந்து டிப்ரெஷன்ல இருக்காங்கன்னு கூட சொல்ல முடியும். இவங்களுக்கு நான் எப்படி உதவி செய்ய முடியும்?
இந்த ஒரு சூழ்நிலை மட்டுமல்ல, எந்த ஒரு விதமான இழப்புமே உறவுகளில், அது கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லது ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சின்ன வயதுல இழந்துடுறாங்க அப்படின்னா எந்த ஒரு இழப்புமே அளவிட முடியாத துக்கத்தை நமக்கு தருகிறது.
ம். ம்.
நமக்கு அவர் நாம் அவர்களை விட்டு பிரிந்து விட்டோம் என்ற அந்த ஒரு எண்ணம், அவர்கள் இப்பொழுது என்னோடு இல்லை எனக்கூடிய எண்ணமாகப்பட்டது நமக்கு ரொம்ப வந்து மன வருத்தத்தை அளிக்கிறது.
ம். ம்.
நீங்கள் சொன்னார் போல் சில நேரம் நம்ம எக்ஸ்ட்ரீம் அட்டாச்மெண்ட்ல டிப்ரெஷன்ல கூட போயிடுறோம். ஸ்தூலமாகவும் அழுகிறோம், மனதளவுல கூட அழுதுட்டே இருக்கோம்.
ம். ம்.
சில நேரங்கள்ல அந்த ஒரு வேதனையை நம்ம பல வருடங்கள் கூட எடுத்துக்கொண்டு போறோம். ஆக இது எதனால அப்படின்னா நம்முடைய அன்பாகப்பட்டது அந்த நபர் மீது ஒரு பற்றுதலாக மாறியிருக்கிறது.
ம். ம்.
இதை பற்றுதல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் அன்பு எனக்கூடியது ஒரு பாசிட்டிவான சக்தி. ஆக ஒரு பாசிட்டிவான சக்தியாகப்பட்டது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும்.
ம்.
ஆனால் இது அந்த உடல் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு, ஆக இது பற்று, அதனால் இது உங்களுக்கு துக்கத்தை தருகிறது.
ம். இப்போ வந்து என்ன கேள்வினா சிஸ்டர், அவங்களுக்கு இருக்கிற அந்த மனசோர்விலிருந்து அவங்க எப்படி வெளியில வரலாம்? அவங்களுக்கு நான் எப்படி உதவி செய்யலாம்?
முக்கியமா இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நாம ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு.
ம். ம்.
அதாவது இந்த மனித உடல், இதை இயக்கக்கூடியது ஒரு அழிவற்ற உயிர் சக்தி அப்படின்னு சொல்றோம்.
ம். ம்.
ஆக நாம் கண்களால் பார்க்கக்கூடியது இந்த உடல், கண்களால் பார்க்க முடியாத சக்தி ஆத்மா, உயிர் சக்தின்னு சொல்றோம்.
உயிர் சக்தி. ம்.
இது இதுதான் இந்த உடலை இயக்குது.
இந்த உயிர் சக்தியின் மீதுதான் நான் அன்பு வைக்கிறோம். ஆக இந்த உயிர் சக்தியாகப்பட்டது இந்த உடலில் இருந்து பிரிந்து வேறு ஒரு உடலுக்கு சென்றிருக்கிறது.
ம்.
ஆக நான் யார் மீது அன்பு வைத்திருந்தேனோ அவங்க எங்கேயுமே இன்னும் போகல, என்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். அவங்க அழியல. ம்.
பிரியல, அவங்க அழியவே இல்லை. ஏனென்றால் அந்த உயிர் சக்தி என்பது அழிவற்றது.
ம்.
அது இன்னொரு அழகான ஒரு குழந்தையினுடைய உடல்ல எங்கேயோ இப்ப இருக்கு. இந்த ஒரு நினைவு உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரிவினுடைய வேதனை உங்களுக்கு இருக்காது.
ம். ம்.
நான் யார் மீது அன்பு வைத்திருந்தேனோ அவங்க இன்னும் எங்கேயோ ரொம்ப நல்லா இருக்காங்க, அந்த ஒரு உணர்வு வரும்போது உங்களுக்கு அந்த வேதனையிலிருந்து நீங்கள் விலகலாம்.
இது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க, அவங்க வந்து டோட்டலா இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம இந்த உயிரை பத்தியும் நினைக்கிறது இல்லை, இந்த உயிர் அழியாததை பத்தியும் நம்ம நினைக்கிறது கிடையாது.
நினைக்கிறது இல்லை.
ஸோ இது கரெக்டா சொன்னீங்க. அடுத்தது வந்து இப்ப நம்ம வந்து இப்ப நான் வாழ்க்கை வாழ்ற போது ஆஹ் நிறைய பொருட்கள் இருக்கு, நிறைய உறவுகள் இருக்கு. இதுல வந்து நான் வந்து ஓ அட்டாச் ஆயிருக்கேனா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
பற்றுதலுக்கான அறிகுறிகள்.
ம்.
ஏன்னா நம்ம பல பேரோட இருக்கிறோம், சொன்ன போல பல சாதனங்களை உபயோகப்படுத்துறோம், பல விதமான சூழ்நிலைகள்ல இருக்கிறோம்.
ம். ம்.
ஆக அதாவது எதன் மீது எதை நீங்கள் உங்களுடையதாக கருதுகிறீர்களோ, மைன் அப்படிங்கிறோம்.
ம். ம்.
அதாவது என்னுடைய குடும்பம், என்னுடைய தொழில், என்னுடைய பதவி, என்னுடைய செல்வம், என்னுடைய பட்டம், என்னுடைய பெயர், என்னுடைய புகழ், இது போல இந்த லிஸ்ட்டை நீங்க பெரியதாக கொண்டு செல்லலாம்.
ம். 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 ம்.
எதை நான் எனது என்று நினைக்கிறேனோ அங்குதான் உங்களுக்கு பற்றுதல் ஆரம்பிக்கிறது.
ம்.
அதாவது நான் அதை உபயோகக்கூடிய உபயோகிக்கக்கூடியவன் அந்த நிலையிலிருந்து ஒரு ஸ்டேஜ்ல அந்த பொருளோ அந்த மனிதரோ உங்களை ஆக்கிரமிக்க செய்யறாங்க.
ம். ம். ஓ.
So you are not owning that material or that human being.
ம்.
But மெது மெதுவாக அந்த பொருள், அந்த நபர் உங்கள் மீது ஒரு மிகுந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த ஆரம்பிக்கிறார்கள்.
ம்.
அதுல ஏன் பார்க்க போனா நீங்கள் பல உறவுகள்ல இருக்கீங்க.
ம்.
ஒரு ஃப்ரெண்டோட இருப்பீங்க, கணவரோட இருப்பீங்க, மனைவியோட இருப்பீங்க, பிள்ளைங்களோட இருக்கிறீங்க, பேர பிள்ளைங்களோட இருக்கீங்க, இல்லை ஆஃபீஸ்ல கூட கலீக்ஸோட இருக்கீங்க.
ம்.
பட் எல்லார் மேலவும் எனக்கு பற்றுதல் ஏற்படுறதில்லை.
பற்றுதல் ஏற்படுறதில்ல. ம்.
சிலர் குறிப்பிட்ட நபர்களின் மீதுதான் எனக்கு பற்றுதல் ஏற்படுகிறது.
ம்.
இதை நம்ம கொஞ்சம் ஆழமாக சிந்தித்து பார்த்தோம் என்றால், யாரிடமிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியோ அல்லது ஏதோ ஒரு பிராப்தியோ ஏதாவது ஒரு லாபமோ உங்களுக்கு கிடைக்கிறது என்றால் அந்த நபர் மீதுதான் உங்களுக்கு பற்றுதல் ஏற்படுகிறது.
ம். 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 பற்று இருக்கு.
அதுவே ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மொபைல் இருக்கு, இல்லை ஒரு ஏசி இருக்கு.
ம்.
ஸோ அந்த பொருள் மீது உங்களுக்கு அதிகமான பற்றுதல். ஏன் அப்படின்னா நீங்க அதுல இருந்து ஒரு சுகம் உங்களுக்கு கிடைக்குது. அதுவே ஒரு வீட்டுல நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரு அம்மா இருக்காங்கன்னா அம்மா வந்து அந்த கம்ப்யூட்டர் அதிகமா யூஸ் பண்ணவே போறதில்லை. அப்ப அவங்களுக்கு அதுல அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
அதே ஒரு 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 வாஷிங் மிஷின் இல்ல உங்களோட கிச்சனுடைய ஏதாவது ஒரு பொருள் அது ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ரொம்பவே என்ன ஆகுறாங்க, டிஸ்டர்ப் ஆகுறாங்க.
பொருள். ம். ஆமா.
ஸோ அந்த தாய் அவர்களுக்கு எது தேவையோ, அவர்களுக்கு எதிலிட எது எதனிடமிருந்து ஒரு லாபம் கிடைக்கிறதோ அதில் அதன் மீது அவர்களுக்கு ஒரு பற்றுதல் ஏற்படுது.
இங்க நான் ஒண்ணு சொல்லணும் சிஸ்டர். நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வியல் ரொம்ப காஸ்ட்லி ஒரு சாரி ஒண்ணு வாங்கினேன்.
ம்.
எப்பெல்லாம் அதை நான் வெளியில கட்டிட்டு போறேனோ எனக்கு எப்பயுமே ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும்.
ம்.
அது மேல வந்து ரொம்ப ரொம்ப அட்டாச் ஆனதுனால ஏதாவது அது மேல சிந்திர போதா, அது ஆஹ் நீங்க சொல்றது வந்து சோ இது வந்து மத்தவங்களுக்கு அந்த புடவை மேல ஒரு ஈடுபாடு இருக்குமா இருக்காதான்னு தெரியாது.
ரொம்ப கான்சியஸா இருக்க ஆரம்பிக்கிறோம் நம்ம.
அது என்னுடைய பொருள், இது வந்து நல்ல விலை உயர்ந்த பொருள், பிளஸ் எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள்ங்கிறதுனால ரொம்ப பற்று அதிகமா ஆயிடுச்சு.
ம்.
நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ஆக உங்ககிட்ட நிறைய சாரி கூட இருக்கலாம், பட் அந்த ஒரு சாரி மீது தானே உங்களுக்கு அட்டாச்மெண்ட்.
கண்டிப்பாக.
ஏன்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு. அதே போல எனக்கு யாரோ ஒரு வாட்ச் கிஃப்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவர்களுடைய அன்பை அந்த பரிசு பொருளாக நான் நினைக்கிறேன், அதற்கு நான் ரொம்பவே மதிப்பு கொடுக்குறேன்.
ம்.
ஸோ அந்த வாட்ச் ஏதோ ஒரு நாள் நான் எங்கேயோ தவற விட்டுட்டேன், அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த பொருளை நான் எங்கேயோ வச்சுட்டேன், என்னுடைய கவனமெல்லாம் அதன் மீது போகுது.
ம். ம். அந்த பொருள் மேல இருக்கு.
ஆக பற்றுதலினுடைய இன்னொரு அடையாளம், எதன் மீது உங்களுக்கு பற்றுதல் இருக்கிறதோ அந்த பொருளை நீங்கள் மீண்டும் மீண்டும் நினைக்க செய்வீர்கள்.
ம்.
மற்றும் யார் மீது உங்களுக்கு பற்றுதல் இருக்கிறதோ அவருடைய ஞாபகமும் நீங்க வேண் வேணான்னா கூட தானாகவே அவங்களுக்கு அவங்களுடைய நினைவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும்.
ம். வந்துட்டே இருக்கும். நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்ட். ஏன்னா வாட்ச் நம்மளுக்கு பிடிச்ச வாட்சா இருந்ததுன்னா அதுல தண்ணி பட்டுருச்சுன்னா கெட்டு போயிடுமோன்னு நினைக்கிறோம், இல்ல யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்களோன்னு பயப்படும்.
ம். எடுத்துட்டு போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் வருது. ஆக பற்றுதல் இருக்கும் பொழுது ஒரு பய உணர்வு எப்பொழுதுமே இருக்கும்.
ம்.
இதை நான் எங்கேயாவது வந்து இழந்துடுவேனோ, அந்த ஒரு ஃபீலிங் வந்து ஒரு உள்ளுக்குள்ளார எப்பவுமே இருந்துட்டே இருக்கும்.
ம். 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 இப்ப நீங்க வந்து பொருட்கள் பத்தி சொன்னீங்க. இப்போ உறவுகளை எடுத்துக்கலாம். ஒரு குடும்ப சூழல்ல இருக்கிற போது நீங்க சொல்ற அந்த பற்றின்மைய நம்ம எந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியும்?
பொதுவாக குடும்பம்னு வரும்பொழுது இந்த டிட்டாச்மெண்ட், பற்றற்ற நிலை எந்த ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்க்கப்படுகிறது என்றால் உடல் அளவில் நாம் இருக்கக்கூடிய விலகிய நிலை.
ம். ம். ம்.
அப்ப இந்த டிட்டாச்மெண்ட் எனக்கூடிய டாபிக் வரும்பொழுதே உடனே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆக நான் இந்த வீட்டை விட்டு போயிடணுமோ, இல்ல இந்த மனைவியை விட்டுட்டு இந்த பிள்ளைங்களை விட்டுட்டு நான் போயிடணுமோ, இப்ப என்னுடைய பொறுப்புகளை நான் நிறைவேற்றாம இருக்கணுமோ, இதுதான் வந்து டிட்டாச்மெண்ட்னுடைய டெஃபினிஷனாக கருத்தாக இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கு.
சன்னியாசி மாதிரி போயிடணும்,
ஆனால் உண்மையில் பார்க்க போனால் இந்த பற்றற்ற நிலை என்பது ஒரு ட்ரஸ்டி எனக்கூடிய மனப்பான்மை. ட்ரஸ்டி என்று சொல்ல வந்தால் பாதுகாவலன்.
ஆக உங்களுக்கு என்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நீங்கள் சரிவரமாக நிறைவேற்ற வேண்டும்.
ம். ம்.
உதாரணமாக உங்களுடைய நண்பர் உங்களுக்கு ஒரு காரை வந்து கொடுத்துட்டு போறார், அவர் ஊருக்கு போறாரு.
ம்.
அவர் வந்து இந்த காரை நீங்க வச்சுக்கோங்க, இது ஒரு பத்து நாள் நான் எப்ப வர்றேனோ அது வரைக்கும் நீங்க இதை உபயோகிக்கலாம், நான் வந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ம். ம்.
இப்போ இந்த இடத்துல உங்களுடைய ரோல் என்ன? நீங்க ஒரு ட்ரஸ்டி, அந்த காருக்கு நீங்கள் தான் பொறுப்பாளி.
ம். ம்.
ஆக அவர் வர்ற வரைக்கும் நீங்க அந்த காரை ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
ஆனால் அவர் வந்த உடனே நீங்க என்ன செய்யணும்?
திருப்பி கொடுத்துதான் ஆகணும்.
திருப்பி கொடுத்துதான் ஆகணும். இது நாள் வரைக்கும் அந்த காரினுடைய லாபத்தை எடுத்துக்கிட்டீங்க, அதன் மூலமா நீங்க சந்தோஷத்தை அனுபவம் செய்தீங்க, உங்க ஃபேமிலி கூட நீங்க வெளியில கூட்டிட்டு போயிட்டு வந்திருப்பீங்க.
ம். கூட்டிட்டு ம்.
ஆனால் திருப்பி கொடுக்குற அன்னைக்கு இதுல உங்களுக்கு வருத்தம் வந்துதா?
கண்டிப்பா வராது. ஏன்னா இது என்னோட பொருளே இல்லையே.
ம். ஏன்னா நீங்க அதை உபயோகிக்கும் பொழுதே இது எனக்கு இத்தனை நாட்கள் வரைக்கும் தான் இருக்குன்ற அந்த ஒரு மனநிலையும் நீங்க செட் பண்ணிட்டீங்க.
ம். ம்.
ஆக ட்ரஸ்டி என்றால் எது உங்களிடம் இருக்கிறதோ அதை நல்ல விதத்தில் நீங்கள் உபயோகம் செய்யலாம்.
ம்.
இன்னொரு விஷயம், அந்த காரை பத்து நாள் உங்களிடம் இருக்கும் பொழுது நீங்க அதை எவ்வளவு கவனமா மெயின்டைன் பண்றீங்க,
ம். கண்டிப்பா. ஏன்னா அதுல ஒரு ஸ்கிராட்ச் விழுந்தா கூட நம்ம நண்பருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டி வருமே.
பதில் சொல்லணும், அந்த ஒரு பொறுப்புணர்வு உங்களுக்கு வருது.
ம். ம்.
ஆக ட்ரஸ்டி என்னும் பொழுது நீங்க அதனுடைய லாபத்தையும் எடுத்துக்கிட்டீங்க, அந்த பொறுப்புணர்வும் இருக்கு. எந் எந்த நேரம் நான் அதிலிருந்து விலக வேண்டுமோ அந்த நேரம் நீங்க அதுல இருந்து எந்த ஒரு மன உளைச்சலும் இல்லாமல் அதிலிருந்து விலகினீர்கள்.
ம்.
அண்ட் இன்ஃபேக்ட் நான் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அவருக்கு நன்றிகள் கூட சொல்லுவேன், இது இருந்ததுனால பத்து நாள் எங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே ஆஹ் மாறி இருந்தது, ரொம்ப நாங்க சந்தோஷமா இருந்தோம்.
ம். மாதிரி இருந்தது.
நீங்க அவருக்கு நன்றிகளே சொல்றீங்க. இவர் ஏன் திருப்பி வாங்கினாரு நம்ம அவர்கிட்ட கேட்கறது இல்லை, ஏன்னா அதனுடைய ஓனர்ஷிப் வந்து அந்த நண்பருடையது.
கண்டிப்பா. கேக்குறது இல்ல. ம்.
இதே போன்று உங்களுடைய குடும்பத்துல உங்களுக்கு என்னவெல்லாம் பொறுப்புகள் இருக்கிறதோ இதை நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக இருந்து பார்த்தால் மிகவும் சரிவரமாக செய்வீர்கள்.
ம். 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 ம்.
அதன் மீது உங்களுக்கு பற்றுதல் இல்லை, ஆனால் காரியங்களை நல்ல விதமாக செய்கிறீர்கள்.
ம்.
அதை செய்யும் பொழுது நீங்கள் மிகவும் மகிழ்வாக உணர்கிறீர்கள். அந்த காரியங்களை முடித்தவுடன் அதிலிருந்து நீங்கள் விலகி விடுகிறீர்கள்.
ரொம்ப இதா இருக்கு.
ஆக இப்ப நீங்க சொல்லுங்களேன், டிட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது விட்டுட்டு விலகிடுறதா இல்ல இருந்து நம்முடைய கடமைகளை மிக நன்றாக செய்வதா?
ஸோ டிட்டாச்மெண்ட்னா நம்ம செய்யற காரியத்தை நம்ம ஒழுங்கா செய்யணும், பட் அது மேல ஒரு பற்று இல்லாம.
ஆமா.
ம், கரெக்ட் சிஸ்டர், இது ரொம்ப நல்லா சொன்னீங்க. பட் இப்ப நம்ம இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு தாய் வந்து எப்பயுமே குழந்தைகிட்ட ரொம்ப அட்டாச் ஆயிடுறாங்க. இந்த ஒரு அட்டாச்மெண்ட்னு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆழமான அட்டாச்மெண்ட் வந்து ஒரு தாய் குழந்தை தான். இந்த மாதிரி ஒரு சூழல்ல எப்படி வந்து நீங்க வந்து டிட்டாச் ஆகுது?
நேச்சு
எதுக்காக ஃபர்ஸ்ட் டிட்டாச் ஆகணும் சிஸ்டர்? ம்
நேச்சுரலாகவே ஒரு பேரண்ட்னு வரும்பொழுது அது தாயாகவும் இருக்கலாம் அல்லது தந்தையாகவும் இருக்கலாம்.
ம்
ஆனா தாய்க்கு அந்த குழந்தையை நல்ல விதமாக வளர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கு.
ம் பொறுப்பு இருக்கு.
ஏன்னா அந்த குழந்தை நாளைக்கு சரியா படிக்கல, இல்ல அதனுடைய ஏதோ ஒரு குணம் ஒரு நடத்தை சரியில்லைன்னா முதல்ல என்ன கேட்பாங்க, உங்க அம்மா உங்களுக்கு இதுதான் கத்து கொடுத்தாங்களா, உங்களை எப்படி வளர்த்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஆக இந்த தாய்க்கு ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பில் அதிகமான பொறுப்பு என்பது இருக்கிறது.
கண்டிப்பாக.
அந்த பொறுப்பை நிறைவே நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துல நான் இருக்கேன். ஸோ இப்போ உதாரணமாக உங்களுடைய குழந்தை சரியா படிக்க மாட்டேங்கிறாருன்னு வச்சுக்கிறோம்.
ம்
அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு, இந்த குழந்தை வந்து படிக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு கூடிய ஒரு பயம்.
ம் ம்
ஏன் அப்படின்னா இவங்க இவர் சரியா படிக்கலைன்னா நாளைக்கு இவருக்கு எப்படி ஒரு நல்ல இடத்துல ஒரு காலேஜ்ல சீட் கிடைக்கும்.
சீட்டு கிடைக்கும்.
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு, இவர் அங்கேயும் சரியா ஒரு நல்ல காலேஜ்ல சீட் கிடைக்கலன்னா இவர் எப்படி ஒரு நல்ல வேலைக்கு போவாரு, இவரோட எதிர்காலம் என்னவாக இருக்கும்.
ம் போவாரு. ம்
இது எதுவுமே சரியாக அமையலைன்னா சில நேரம் நம்ம அவருடைய கல்யாணம் வரைக்கும் யோசிக்கிறோம்,
ஆமா, வேலை கிடைக்கலன்னா சம்பளம் வராது, சம்பளம் இல்லைன்னா ஒரு சுகமான வாழ்க்கை வாழ முடியாது.
வாழ முடியாது. அப்போ இவருடைய எதிர்காலத்தை நினைச்சு நீங்க இப்பவே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க, கவலைப்பட ஆரம்பிச்சிட்டீங்க.
ம் ம்
சோ அந்த கவலையாகப்பட்டது மெது மெதுவாக அந்த குழந்தை மீது திணிக்கப்படுகிறது.
ம் ம்
நீ இதை படிச்சுதான் ஆகணும், நீ இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படி என்று அந்த குழந்தை மீது திணிக்கப்படுகிறது.
ம்
ஆக உங்களுடைய அன்பாகப்பட்டது கவலையின் ரூபமாக மாறியது.
ம் சில நேரங்கள்ல அது கோபமா கூட மாறிடுது. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப பயம் ஜாஸ்தியா இருப்போது, அப்ப நீ படிச்சுதான் ஆகணும்னு நம்ம சில நேரம் கடுமையா கூட இருக்கிறோம், ம்
பேசிடுறோம். அந்த குழந்தைய திட்ட கூட செய்யலாமா இருக்கும், சில நேரம் நம்ம அடிக்க கூட செஞ்சிடுறோம்.
ம் ம்
இல்ல அந்த குழந்தையின் காரணமாக எனக்கும் என் கணவருக்கும் கூட சண்டை வருது, மனஸ்தாபம் ஏற்படுது.
சண்டை வருது.
நான் என்ன சொல்லுவேன், நீங்க அந்த குழந்தை அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்க கூடாதா, இவர் படிக்கவே மாட்டேங்கிறார்.
ம் ம்
அவர் என்ன சொல்றாரு, நீ தானே ஃபுல் டே வீட்டுல இருக்கிற, நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்கலாமே.
ம்
அந்த மாதிரி உங்க ரெண்டு பேருக்குள்ள கூட அந்த குழந்தையின் காரணமாக ஒரு மனஸ்தாபம் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. மாறாக சோ ஆக உங்களுடைய அன்பாகப்பட்டது, எதை நீங்கள் அன்பு என்று நினைக்கிறீர்களோ அந்த பற்றாகப்பட்டது கவலையின் ரூபத்தை எடுத்து கவலையிலிருந்து அது பயமாக மாறி வெறுப்பளவிற்கு கொண்டு சென்று விட்டது. இதற்கு பதிலாக அவர்கள் மீது ஒரு அன்கண்டிஷனல் லவ், அதாவது அந்த குழந்தைக்கு எந்த ஒரு லிமிடேஷனையும், இதுதான் எல்லை, இதைத்தான் நீ செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு வரைமுறையும் நான் உருவாக்காமல் ஒரு தூய்மையான சுத்தமான அன்பை நான் அந்த குழந்தைக்கு கொடுக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக அவர் உங்களுடைய பேச்சை கேட்க ஆரம்பிக்கிறார்.
ம் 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 அடுத்தது வந்து இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த அன்பை பத்தி பேசிட்டு இருந்தோம். இந்த அன்புக்கும் அட்டாச்மெண்ட்டுக்கும் இதுக்குள்ள அந்த வேறுபாடை நீங்க எங்களுக்கு விளக்கி சொல்லுங்களேன்.
அன்பு எனக்கூடியது ஒரு பாசிட்டிவான எனர்ஜி.
ம். ம்.
இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு உணர்வு.
ம்.
எங்கு அன்பு இருக்குமோ அங்க எந்த ஒரு எல்லையுமே கிடையாது.
ம்.
அதாவது இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, இவங்க எனக்கு தெரியாதவங்க, இந்த ஒரு பாகுபாடே கிடையாது.
ம். ம்.
அன்பு எனப்பட்டது ஜாதி, மதம், சமயம், வேதம், இதுங்கள் இது மொழி, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது. அன்பு இருக்கும் பொழுது எந்த ஒரு விதமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளும் இருப்பதில்லை. அன்புக்கு எந்த ஒரு லிமிட்டேஷனுமே கிடையாது.
ம்.
இதற்கு மாறாக நீங்கள் அட்டாச்மெண்ட் என்று எடுத்துக்கொண்டால் அட்டாச்மெண்ட்ல உங்களுடைய அன்பு உண்மையில பார்க்க போனா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு வேறுபட்ட கருத்தாக கூட இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஆனால் அன்பு எனக்கூடியது அட்டாச்மெண்ட்ல வரும்பொழுது பிளாக் ஆயிடுது.
ம்.
ஸோ அது ஒரு ஃப்ரீயா ஃப்ளோ ஆகிறது இல்லை. ஏன்னா நீங்க ஒருத்தர் மேல அட்டாச்மெண்ட்ல வர்றீங்க, இல்லை ஏதோ ஒரு பொருள் மீது அட்டாச்மெண்ட்ல வர்றீங்க. அப்போ மற்றவர்கள் மீது உங்களுக்கு அன்பு போகிறது கிடையாது, பாதிக்கப்படுது.
கிடையாது.
அண்ட் யார் மேல அட்டாச்மெண்ட் இருக்கோ அவர்களிடமிருந்து நீங்க மீண்டும் எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. ஸோ அந்த ஃப்ரீ ஃப்ளோ அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை.
இல்ல.
அண்ட் அன்பு இருக்கும் பொழுது நீங்கள் அன்பினுடைய பிரதிபலனாக மிகவும் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள்.
ம். ம்.
ஆனால் பற்றுதல் இருக்கும் பொழுது அதில் நமக்கு துக்கம்தான் ஏற்படுகிறது, பயமும் வருது.
ம். ம். பயமும் வருது.
ஸோ எந் எதன் மீது உங்களுக்கு அன்பு இருக்குமோ அந்த பொருளை நாம இழந்துடுவோமோ, இதை நான் வந்து இது என்னிடமிருந்து யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்களோ, இது காணா போயிடுமோ என்று எனக்கூடிய ஒரு பயம் உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும்.
ம். ம்.
அதே போன்று உறவுகளில் பார்க்க போனால் அங்கேயும் ஒரு விதமான பயம் இருக்கும். உதாரணமாக என்னுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ம். ம்.
ஸோ அவர்கள் தான் எனக்கு எல்லாமே, என்னுடைய உலகம் என்ற அளவுக்கு நான் வச்சிட்டு இருக்கேன்.
ம்.
இப்ப அவங்க வேற யாரோடவாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல வராங்கன்னு வச்சுப்போமே, உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம். ம். கண்டிப்பாக வந்து ஒரு ஹர்ட் ஃபீலிங் இருக்கும்.
ஹர்ட் ஃபீலிங் இருக்கும், ஒரு பயம் இருக்கு இல்லையா, இவங்க எங்கேயாவது என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோ, இவங்க அவங்க பக்கம் போயிடுவாங்களோ.
ம். ம். ம்.
ஸோ இவர்கள் மீது இருக்கக்கூடிய பற்றின ஒரு பயம். அண்ட் இவங்க யாரோட ஃப்ரெண்டா இருக்கிறாங்களோ அவங்க மீது உங்களுக்கு ஒரு பொறாமை, ஒரு வெறுப்பு கூட வர ஆரம்பிச்சிடுது.
ஒரு வெறுப்பு. ம்.
இவங்க எப்படி இவங்களோட பேசலாம், இவங்க இவங்களோட இருக்கிறதால தானே என்னை இவர் வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க,
ம். அதுவும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இன்னும் பயம் ஜாஸ்தியா கூட ஆகும்னு.
பயம் ஜாஸ்தி ஆயிடும். ஸோ அந்த பயமாகப்பட்டது ஒரு பொசசிவ் நேச்சரை கொண்டு வந்துடும்.
ம். ம்.
அப்ப நான் இவங்களை வந்து ரொம்ப கட்டுப்படுத்த ஆரம்பிக்கிறேன்.
ம்.
பற்றுதல் இருக்கும் பொழுது நீங்க அவர்கள் மீது அதிகமான ஒரு அதிகாரத்தை பிரயோகிக்க ஆரம்பிக்கிறீர்கள். அவர்களை நீங்கள் சுதந்திரமாக இருக்க விடுவதில்லை. இப்ப இந்த விஷயத்துல கூட என்ன செய்வோம், அவர்களோட நீங்க பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறோம்.
ம். ம்.
அப்ப அவர்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா, நாம அவங்கள ரொம்பவே கண்ட்ரோல் பண்றோம். அவர்களுக்கு தேவையான அந்த ஒரு சுதந்திரம் என்பது கிடைக்கவில்லை. ஏன் இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு விதமான பய உணர்வு.
ம். ம்.
ஸோ ரொம்ப நல்லா சொன்னீங்க. இப்போ அடுத்தது இன்னும் ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருதுன்னு ப- வச்சுக்கலாம். அப்ப அந்த நேரத்துல நம்ம எப்படி டிட்டாச்டாவோ விலகியோ இருக்கிறது?
ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரும்பொழுது அது வீட்லயா கூட இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ்லயா கூட இருக்கலாம்.
ம்.
பொதுவாக அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது உங்களுடைய அதிகமான ஒரு கவனம், உங்களுடைய அதிகப்படியான ஒரு சக்தி என்பது தேவைப்படுகிறது.
ம். ம்.
ஏன்னா ஒரு ஆஃபீஸே எடுத்துப்போமே, நான் ஒரு டீம் ஆஃப் பீப்புளை வந்து லீட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஸோ அந்த இடத்துல நீங்க ஆஸ் அ டீம் லீடர் நீங்க அவங்களுக்கு கைட் பண்ணணும், இல்லை அந்த ஒரு சூழ்நிலையில இருந்து அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்கு உதவி செய்யணும்.
சரி.
என்னால முடியாது, இல்லை நான் வந்து விலகி இருக்கிறேன்.
ம்.
ஸோ அங்க நீங்க ஒரு பிசிக்கலான டிட்டாச்மெண்ட்டை நீங்க வந்து பிரயோகிக்க முடியாது.
கரெக்டு.
ஏனென்றால் நீங்கள் அந்த ஒரு பதவியில் அந்த ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க.
ம்.
ஆக அந்த நேரத்துல பொதுவாக நம்ம எந்த மாதிரியான ஒரு மனநிலையை கொண்டு வரோம் அப்படின்னா, இதனுடைய இந்த சுச்சுவேஷனுடைய ஒரு ரிசல்ட், இது இப்படி ஆயிடுமோ, இல்ல இது இப்படி ஆகலைன்னா என்ன பண்ண, நான் எத்தனை பேருக்கு வந்து பதில் சொல்ல வேண்டி இருக்கும், இது நெகட்டிவ் ரிசல்ட்ல வந்துடுமோ.
ம். ம்.
ஆக இது போன்று பல விதமான நெகட்டிவான எதிர்மறையான அல்லது வீணான எண்ணங்கள் உள்ளுக்குள்ளிருந்து வர ஆரம்பிக்கிறது.
ம்.
ஆக இது உங்களுடைய மனமாகப்பட்டது நிறைய வீணான எண்ணங்களை உருவாக்குகிறது.
ம்.
ஆக உங்களுடைய புத்தி அந்த நேரத்துல என்ன செய்யணுமோ அந்த ஒரு கரெக்டான டெசிஷனை எடுக்க முடியாமல் ரொம்ப ஒரு குழப்பத்துல நம்ம வந்துடுறோம்.
ம். எடுக்கிறதில்ல. ம். ம்.
ஆக குழப்பமாக இருக்கக்கூடிய நேரத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுமே மோஸ்ட்லி தவறாகத்தான் இருக்கும்.
ம். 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 ம்.
ஆக ஒரு தவறான முடிவின் ஆதாரத்தில் செய்யப்படக்கூடிய ஒரு காரியமாகப்பட்டது, அதுல உங்களுக்கு சக்திகள் வீணாகிறது, நேரம் என்பது வீணாகிறது, உங்களுடைய உழைப்பு என்பது வீணாகிறது.
ம். ம்.
இதற்கெல்லாம் காரணம் என்ன?
ம்.
நீங்கள் முழுவதுமாக அதுல இன்வால்வ் ஆகிட்டீங்க. இதற்கு நான் என்ன பண்ணணுங்கிற அந்த ஒரு மனநிலைக்கு நீங்க தள்ளப்படுகிறீர்கள். அதற்கு பதிலாக முதலில் உங்களுடைய மனதை இந்த சூழ்நிலையிலிருந்து விலக்கி கொண்டு வாங்க.
ம்.
உங்கள் மனதில் வரக்கூடிய எல்லா விதமான கேள்விகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருங்க.
ம்.
உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும்.
ம்.
So you have to believe on yourself.
ம்.
உங்கள் மீது ஒரு ஃபெய்த் உங்களுக்கு வரணும்.
ம்.
என்னால் இது முடியும் எனக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கை வரும்பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை நீங்க வெளியில கொண்டு வருவீங்க. அப்போ உங்களுடைய மனது ஒரு அமைதியான நிலையில் வர ஆரம்பிக்கிறது.
ம்.
அமைதியான நிலையில் இருக்கும் பொழுது தானாகவே இந்த நேரத்துல நான் என்ன செய்யணும் அப்படின்னு கூடிய அந்த ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கிது.
ம்.
ஆக நீங்க அந்த சுச்சுவேஷனை பார்த்து பயப்பட வேண்டாம், அதை விட்டு நான் ஓட வேண்டாம், இதுல இருந்து நீங்க பிசிக்கலா டிட்டாச் ஆக வேண்டாம்.
ம். ம். வெளியில. ம்.
இது மனதளவுல நாம் கொண்டு வரக்கூடிய விலகிய ஒரு நிலை.
ஓ, இப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா, எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை என் வாழ்க்கையில வந்தா கூட நான் அதிலிருந்து விலகி வரணும். அதுல வந்து ஒரு அந்த அதுல இருக்கக்கூடிய அந்த துக்கத்துல நான் போயிடக்கூடாது.
ஆமாம்,
என்னால முடியாதுங்கிற தாட்ஸையும் உருவாக்காம வெளியில வந்து எனக்குள்ளேயே நான் சக்தி நிறைந்த எண்ணங்களை உருவாக்கணும்னு சொல்ல வரீங்க.
ஆமாம்,
ஓகே சிஸ்டர், இதுக்கு வந்து ஏதாவது ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிஸ் ஏதாவது எங்களுக்கு நீங்க சொல்லி தர முடியுமா?
நிச்சயமாக.
ம்.
ஓம் சாந்தி. நான் மிகவும் அன்பு நிறைந்தவனாக இருக்கின்றேன். எனக்குள் அளவு கடந்த அன்பு என்பது இருக்கின்றது. எந்த ஒரு எல்லைக்கும் உட்படாத அன்பை நான் வெளிப்படுத்துகின்றேன். என்னுடன் சம்பந்தங்களில் வரும் அனைவரின் மீதும் நான் உபயோகிக்கக்கூடிய அனைத்து பொருட்கள் மீதும் பற்றற்ற ஒரு அன்பை நான் வெளிப்படுத்துகின்றேன். இந்த மனநிலையில் நான் மகிழ்வாக இருப்பதாக உணர்கின்றேன். இந்த மகிழ்ச்சியின் அதிர்வலைகளை நான் என்னை சுற்றிலும் பரப்புகின்றேன். ஓம் சாந்தி.
ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சிஸ்டர். இன்னைக்கு வந்து வெவ்வேறு சூழ்நிலைகள்ல இந்த பற்றின்மை, டிட்டாச்மெண்ட், இதை பத்தி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இங்க வந்து எங்க ஸ்டுடியோல வந்து இவ்வளவு நல்ல ப்ரோக்ராம் கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.